என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 22. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதாவோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் வந்த பிறகு ஆராத்யா மனதில் சௌந்தர்யா தான் வந்து நின்றாள். அசோக் ஆராத்யாவின் சித்தப்பா மகனே ஆனாலும் அவன் அவ்வளவு நல்லவன் இல்லை என்று அவள் அறிவாள். அசோக் ஆராத்யாவை விட 3 வயது பெரியவன் தான். ஆனால் அவனை அண்ணன் என்று அழைக்க ஆராத்யா ஒருபோதும் விரும்பியதில்லை. ஆராத்யா அப்பா அம்மாவுக்கு தான் முதலில் திருமணம் நடந்தது. ஆனால் ஏதோ காரணத்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போனதால் திருமணமாகி 6 வருடங்களுக்கு பிறகுதான் ஆராத்யா பிறந்தாள். வேறு ஒரு குழந்தை அவள் அம்மா வயிற்றில் உருவாகவும் இல்லை. அதற்கிடையில் அசோக்கின் அப்பாவுக்கு திருமணமாகி அசோக்கும் பிறந்து விட்டான். அசோக்கும் அவன் அப்பாவும் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பதில் கில்லாடிகள் என்று இப்போது அலுவலக பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு ஆராத்யாவுக்கு புரிகிறது. கணக்கு வழக்குகளை பரிசோதிக்கும் போதுதான் அவளுக்கு அந்த உண்மை புரிந்தது. அதை அப்பாவோ தாத்தாவோ கண்டு கொள்ளாதது அவளுக்கு வியப்பாகவே இருந்தது. அதற்கு அவர்கள் காசை களவாடிய விதம் தான் காரணம். அவர்கள் ஒரே அடியாக காசை களவாடுவதில்லை. ஊழியர்களுக்கு வழங்கும் ஊதியத்தில் ஒருவரிடமிருந்து இந்திய மதிப்பிலான 100 ரூபாய் இப்படித்தான் ஒரு 1000 பேரிடமிருந்து திருடுவார்கள். ஏதோ குளறுபடி என்று நினைத்து 100 ரூபாய் தானே என்று அவர்களும் அதை விட்டு விடுவார்கள். அடுத்த முறை அடுத்த 1000 பேரிடமிருந்து களவாடுவார்கள். இதே போன்றுதான் அவர்களது கம்பெனிக்கு வரும் செக்கிலிருந்தும் 100 ரூபாய் 200 ரூபாய் இப்படி களவாடியே ஒரு மாதத்தில் 2 லட்சத்திற்கு மேல் சம்பாதிக்கிறார்கள். 100, 200 அல்லது 10 ரூபாய் இப்படி காணாமல் போகும்போது அப்பாவோ தாத்தாவோ அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதே இல்லை. ஆனால் கணக்கு வழக்குகளை பரிசோதித்து ஆராத்யா இதை அவர்களுக்கு கூறும் போதுதான் இவ்வளவு பெரிய தொகையா அவங்க திருடிட்டு இருந்திருக்காங்களா இருவரும் வியப்போடு கேட்டனர். இப்படி அடுத்தவன் காசை களவாடி சொத்து சேர்ப்போர் எப்படி நல்லவர்களாக இருக்க முடியும்? அவனை திருமணம் செய்து கொண்ட சௌந்தர்யா கண்டிப்பாக அவன் உண்மையான முகத்தை காணும் நொடி வேதா இழப்பையும் அவன் மதிப்பையும் உணருவாள். வேதாவை தேடி அவள் வரும் வாய்ப்புகளும் உள்ளன. ஆனால் அவை ஒன்றுமல்ல. அப்படி ஒரு தருணத்தில் வேதா நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அதுதான் அவள் மனதை அலட்டியது. இப்போது வேதாவின் செயல்களை பார்க்கும்போது ஆராத்யாவுக்கு பயமாக தான் இருக்கிறது. தன்னை நேசிக்கிறான் சரிதான், ஆனால் அவன் இல்லை என்றாலும் தான் வாழ்ந்து விடுவோம் என்ற எண்ணம் அவன் மனதில் இருக்கிறது என்றால் தன்னை தவிர்த்து சௌந்தர்யாவை ஏற்கும் வாய்ப்புகள் தான் அதிகம். இதில் வேறு ஒரு வருடத்தில் நாம் பிரிந்து விடலாம் என்று அவனிடம் கூறிதான் அவள் அவனை மணந்தும் கொண்டாள். இதையே வேதா ஒரு காரணமாக காட்டிவிட்டால் என்ன செய்வது?
வேதா குளித்துவிட்டு வந்ததை கூட அறியாது சோகமாக எங்கோ விழிகளை நட்டு அமர்ந்திருப்பவளை கண்டு வேதா மனமும் வலித்தது. அவள் மனதை இப்போது அவனால் தெளிவாக வாசிக்க முடிகிறது. அவள் அருகில் வந்தவன் ஆராத்யா என்று அழைத்த போதுதான் தன்னிலைக்கு வந்தாள் ஆராத்யா. ஆராத்யா, எனக்கு இப்போ உன் மேல கோபம் இருக்கு. ஆனாலும் நீ இப்படி வேதனைப்படுறத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. நீ பயப்படுற மாதிரி நான் உன்னை விட்டுட்டு சௌந்தர்யா பின்னாடி ஒரு நாளும் போக மாட்டேன். சௌந்தர்யாவை நான் உயிரா நேசிச்சது உண்மை. அது இறந்த காலம். என்னுடைய நிகழ்காலம் எதிர்காலம் மட்டும் இல்லை, என்னுடைய உயிரே நீதான். உன்னை மீறி என்னுடைய மனசு வேற ஒருத்திய நாடாது. நான் சௌந்தர்யாவால அவமானப்பட்டு நிற்கும் போது என்ன தலைமையில தூக்கி வச்சு கௌரவப்படுத்தினது நீதான். உன்னை மறந்து நான் எப்படி அவளை தேடி போவேன்? ஒருவேளை அவளே உங்களை தேடி வந்தா? எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா, அவதான் என்னுடைய வாழ்க்கை, உலகம், உயிர் எல்லாம்னு சொல்லுவேன். எனக்கு யாரும் இல்ல, வாழ வழி இல்ல, ஒரு ஆண் துணை இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியாது. அதனால நீங்க எனக்கு வேணும்னு சொல்லி சௌந்தர்யா சொன்னா? இந்த கேள்விக்கு வேதாவால் சட்டென்று பதில் சொல்ல முடியவில்லை என்றாலும் ஒரு நொடி யோசித்தவன், அந்த நேரத்துல கூட அவளுடைய பாதுகாப்புக்காக நான் வேற ஏதாவது ஒரு முடிவை தான் எடுப்பேனே தவிர உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். சில சமயம் சூழ்நிலை காரணமா நான் அவளுக்கு சாதகமான ஒரு முடிவை எடுக்கிற மாதிரி இருந்தா கூட அது அந்த நேரம் அவளை சமாதானப்படுத்த மட்டுமா தான் இருக்குமே தவிர கண்டிப்பா உனக்கு எதிரா நான் எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேன். அது மட்டும் உறுதி. என்ன நீ நம்பலாம். இத அன்பா கட்டி பிடிச்சு சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே வேதா. அதுக்கு தடையா இருக்கிறது உன்னுடைய சில முடிவுகள் தான் ஆராத்யா. வேதா, உங்க முடிவுகள் தான் என்னை இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்க வைக்குது. அவனுக்கு பதில் இல்லை. சரி, அதை விடு. புதுசா வேலைக்கு சேர்ந்தவன் பேர் என்ன? பாலா. அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. தனியா அவன் கூட எங்கேயும் போயிடாத. வேதா, நீங்க முதல்ல உங்களை திருத்திக்க பாருங்க, எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க என்று கூறியவள் தன் லேப்டாப்பை எடுத்து வைத்து வேலை பார்க்க ஆரம்பித்தாள். வேதா அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை. மறுநாளும் வேதாவுக்கு ஒரு மீட்டிங் இருக்க வேதா காலை தனிக்காரில் மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு புறப்பட ஆராத்யா அப்பா தாத்தாவோடு அலுவலகம் வந்தாள். மீட்டிங்கில் முழு கவனத்தையும் பதித்திருந்த வேதா அந்த மீட்டிங் ஹாலில் பவனையும் அவனது மனைவியையும் கண்டபோதுதான் பாலாவை எங்கு கண்டோம் என்ற நினைவு வந்தது. அன்று சென்னையில் புது அலுவலக திறப்பு விழாவுக்கு வந்திருந்த பவனுக்கும் மனைவிக்கும் ஒரு காவலனாக அவர்கள் அருகில் நின்றிருந்தவன் தான் பாலா. அவர்களோடு மிகவும் நெருக்கமான ஒரு உறவு பாலாவுக்கு இருந்தது உறுதி. கண்டிப்பாக பவன் தான் அவனை அனுப்பி இருக்க வேண்டும். வேதா மனதில் அப்படி ஒரு எண்ணம் உதயமானதும் மீட்டிங் முடியும் வரை காத்திருக்கும் பொறுமையற்றவன் எழுந்து வெளியே செல்ல பவன் அர்ச்சனா இருவரும் அவனை பார்த்து பொருள்பட சிரிப்பதை வேதாவின் ஓரப்பார்வை கவனிக்கவே செய்தது. அலுவலகத்தை நோக்கி விரைந்து கொண்டிருக்கும் வேதா சுபாஷை அழைத்தான். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. அவனுக்கு பாலாவின் புகைப்படத்தை அனுப்பி ஒரு வாய்ஸ் மெசேஜையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்தான்.
வேதா அலுவலகத்தை எட்டும் போது புதிதாக வேலைக்கு சேர்ந்த பாலா அவனது இருக்கையில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். வேதாவை கண்டதும் ஊழியர்கள் எழுந்து குட் மார்னிங் சார் என்று கூற அவன் மட்டும் அலட்சியமாக அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தான். இல்லை, வேலை பார்ப்பது போல் நடிக்கிறான். அவன் அருகில் வந்த வேதா மிஸ்டர் பாலா என்று அழைக்க தலை உயர்த்தி அவனை பார்த்த பாலா எஸ் என்றான். நீங்க ஆராத்யா கேபினுக்கு வாங்க. ஆராத்யாவா? ஆராத்யா மேம்னு மரியாதையா சொல்லுங்க சார். நீங்க அவங்களுக்கு கீழே வேலை பார்க்கிற ஒருத்தர் தானே? வேதா யார் என்று தனக்கு தெரியாது என்று நடித்து அவன் கோபமாக கேட்க, பாலா இவர் மேமோட கணவர், பாலா அருகில் அமர்ந்திருந்தவர் கூற, ஓ அப்படியா, சாரி எனக்கு தெரியாது. எந்த மரியாதையும் வேதாவுக்கு கொடுக்காமல் அவன் கூற அதை கண்டு அருகில் அமர்ந்திருந்த ஊழியர் பாலாவை வியப்போடு பார்த்தார். தலையை மேலும் கீழும் அசைத்து சிரித்த வேதா, என்ன பதில்லையும் நடவடிக்கையிலையும் ஒரு அலட்சியம், எந்த மரியாதையும் இல்ல. சாரி சார், நான் ஆராத்யா மேமோட பிஏ, அதனால நான் அவங்கள மட்டும் மதிச்சா போதும்னு நினைக்கிறேன் சார். ஓ அப்படியா, சரி ஆராத்யா கேபினுக்கு வா. அதையும் மேம் சொன்னாதான் சார் வர முடியும். கோபத்தில் முகம் சிவந்தவன், இத்தனை பேர் முன்னாடி உன்னை அடிக்க வேண்டான்னு நினைச்சுதாண்டா மரியாதையா ஆராத்யா கேபினுக்கு உன்னை வர சொன்னேன், ஆனா நீ உதய கேட்டு வாங்குற என்ற வேதா பலார் என்று அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டான். சார் எதுக்கு சார் என்ன அடிச்சீங்க? அவன் கோபமாக கேட்க அடுத்த அடியை அவன் மறு கன்னத்தில் அறைந்தவன், இந்த ரெண்டு அடியும் மரியாதை கொடுத்தும் மரியாதை தராததுக்கு. அவன் சட்டைக்காலரை கொத்தாக பிடித்த வேதா அவனை இழுத்து கொண்டு ஆராத்யா அறைக்கு வந்தான். அந்த காட்சிகளை சிசிடிவி கேமரா வழியாக பார்த்து கொண்டிருந்த ஆராத்யா அப்பா தாத்தா வேதா பாலாவை ஆராத்யா அறைக்கு இழுத்துச் செல்வதைக் கண்டு அங்கு விரைந்தனர். லேபில் வேலையாக இருந்த ஆராத்யா நடந்த எதையும் காணவில்லை. வேதா பாலாவை இழுத்து வந்து ஆராத்யா முன்னால் நிறுத்தும் போதுதான் அவள் இருவரையும் கண்டாள். அந்த காட்சியை கண்டு முதலில் அதிர்ந்த ஆராத்யா அடுத்த நொடி, வேதா என்ன இது கோபமாக கேட்டாள். ஆராத்யாவை கையமர்த்தி அடக்கியவன், நீ இவனை வேலையில சேர்த்ததால நான் இவங்கிட்ட இப்படி நடந்துக்கல. அதற்குள் ஆராத்யா அப்பா தாத்தா இருவரும் வந்துவிட்டனர். அவர்களும் என்னாச்சு வேதா என்று ஒரே குரலில் கேட்க, மாமா நான் ஆபீஸ்க்குள்ள வரும்போது இவர் ரொம்ப அலட்சியமா உட்கார்ந்து வேலை பாக்குற மாதிரி நடிச்சிட்டு இருந்தான். சாரி மேம், இவர் ஆபீஸ்க்குள்ள வந்ததை நான் கவனிக்கல. நான் வேலையில ரொம்ப பிஸியா இருந்தேன். அத நடிப்புன்னு இவர் நினைச்சா நான் என்ன பண்ணட்டும்? அது மட்டும் இல்ல, நான் உங்க பிஏ, நீங்க சொல்ற வேலைகளை மட்டும் தானே செய்யணும். அதுலயும் இவர் உங்களுடைய கணவர்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு கீழே வேலை பாக்குற ஒருத்தர்னு தான் நான் நினைச்சேன். உங்க பேரை இவரு ஒருமையில என்கிட்ட சொல்லும் போது எனக்கு கோபம் வந்துடுச்சு.
மேம்னு மரியாதையா சொல்லுங்கன்னு சொன்னேன், அதுக்குதான் சட்டையை பிடிச்சு இப்படி இழுத்துட்டு வராரு. அங்க வெளியிலேயே எல்லார் முன்னாடியும் ரெண்டு சாத்தும் சாத்திட்டாரு மேம். ஏன்னு தெரியல மேம், இவருக்கு என்ன பார்த்தாலே பிடிக்கலன்னு தோணுது. உங்க பிஏ ஆனதாலேயே பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். வேதா, எதுவா இருந்தாலும் நீங்க இப்ப செஞ்சது தப்பு. பாலா ஏன் பிஏ? அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா நீங்க என்கிட்ட தானே வந்து சொல்லி இருக்கணும். ஏன் இப்படி எல்லார் முன்னாடியும் அவரை அடிச்சு அவமானப்படுத்துனீங்க? எல்லார் முன்னாடியும் இப்படி சட்டையை பிடிச்சு இழுத்துட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? இவன் நடிக்கிறான், அது கூடவா உனக்கு புரியல? நடிக்கிறேனா? நடிக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு மேம்? பாலா அப்பாவியாக கேட்க, அதுதானே வேதா, அவருக்கு நடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவரே பாவம் பசி பட்டினியில இருக்கேன்னு சொல்லி காலை பிடிச்சு கெஞ்சி வேலைக்கு சேர்ந்திருக்காரு. நீங்க என்னுடைய புருஷன்னு தெரிஞ்சிருந்தா அவர் அப்படி நடந்துப்பாரா? அவரை வேலையில இருந்து தூக்கிடுவோன்னு அவருக்கு தெரியாதா? ஆராத்யா அவனுக்கு ஆதரவாக பேச, ஆராத்யா பிளீஸ், முதல்ல நீ இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதை நிறுத்துறியா? இவன் நடிக்கிறானா இல்லையான்னு நான் உனக்கு புரிய வைக்கிறேன் என்ற வேதா பாலாவை நோக்கி திரும்பினான். உனக்கு நான் ஆராத்யா கணவர்னு தெரியாதா? சத்தியமா தெரியாது மேம். வேதா கேட்ட கேள்விக்கு ஆராத்யாவை பார்த்து பதிலளித்தான் பாலா. முடிந்த அளவு வேதா ஆராத்யா இடையில் பூசலை ஏற்படுத்துவதுதான் அவனது நோக்கமாக இப்போது இருக்கிறது. சரி, அதை விடு. நான் உன்னை ஆராத்யா கேபினுக்கு கூப்பிடும் போது அதையும் மேம் சொன்னாதான் வருவேன்னு நீ சொன்னியா இல்லையா? மேம், அது கூட தப்பான எண்ணத்துல கிடையாது மேம். நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம உங்களை தொல்லை பண்ண வேண்டான்னு தான் நான் சார் கிட்ட அப்படி சொன்னேன், அவ்வளவுதான். இது சரியா ஆராத்யா? இல்ல வேதா, இது தப்புதான். ஏன் பாலா இப்படி சொன்னீங்க? அவர் என் கேபினுக்கு வர சொன்னா வர வேண்டியது தானே? மேம் சாரி மேம், நான் உங்களுக்கு அளவுக்கு அதிகமா விசுவாசம் காட்டும் போது இப்படி சில தவறுகள் வந்துடுது. என்னால என்ன செய்ய முடியும்? அவனது பதிலை கேட்டு ஆராத்யாவுக்கும் அவள் அப்பா தாத்தாவுக்கும் முழு திருப்தி. ஆராத்யா பாலாவை வேலைக்கு சேர்த்து கொண்டது தவறு என்று தாங்கள் நினைத்ததுதான் தவறு. அவள் சரியான ஒருவனை தான் தேர்வு செய்திருக்கிறாள் என்று அவர்களுக்கு தோன்றியது. ஆனால் வேதாவுக்கு மட்டும் கோபம் வருகிறது. இவன் சொன்னதை கேட்டல ஆராத்யா? கோபமாக வேதா கேட்க, வேதா, அவர் தப்பே செஞ்சிருந்தாலும் அது தெரியாம நடந்த தப்பு, அதை அவரே ஒத்துக்கிறார்ல. இந்த விஷயத்தை இதோட விட்டுடுங்க பிளீஸ். ஆராத்யாவின் பதிலை கேட்டு வேதாவின் மனம் வலித்தது. அவன் விழிகள் ஆராத்யா அப்பா தாத்தாவையும் பார்த்தது. ஆராத்யாவும் சரி, அவளது அப்பா தாத்தாவும் சரி, தனக்கு ஆதரவாக இல்லை என்பதை வேதா புரிந்து கொண்டான். பகுதி 22 நிறைவடைந்தது. பகுதி 23 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.